பதினாறு டேமில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தண்ணிலாம் ஓப்பன் பண்ணி விட்டுருந்தாங்கங்க. அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினச்சிட்டு வந்து பார்த்தா தண்ணி வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வெறும் பாறை மட்டும்தாங்க இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து வடிஞ்சு வந்துட்டு இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மீன் அப்படியே செத்து மிதக்குதுங்க. இந்த ஒயிட் கலராக தெரியுறது எல்லாமே மீன் தான். அந்த கடைசி வரைக்குமே இருந்தது. அவ்வளோ மீன் வந்து செத்து மிதக்குது. ஆனால் என்ன ரீசன்னு சொல்லிட்டு தெரியல. ஸ்மெல்லெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பாட்டி பார்த்ததுக்கப்புறமா இந்த பதினாறு டேம் பார்த்துட்டு இந்த கோவில் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரு குட்டி வயசாக இருக்கும்போது இங்கே வருவாங்களாம் லீவுக்கு. அப்போ வந்துட்டு இந்த கோவில்லாம் போனேன், இங்கெல்லாம் சுற்றினோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கொஞ்ச நேரம் வண்டியில் கூட்டிகிட்டு போனார். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓட்டு வீடு தான் நிறையா இருந்துச்சாமா. இப்பயும் இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே வியூ வந்துட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு வீட்டில் வந்துட்டு பாதானிக்காய் பொரிச்சு சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். இங்கே வந்துட்டு ஒரு மரம் இருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா எட்டுற மாதிரி ஒரே ஒரு காய் தான் இருந்தது. அதை பறித்து சாப்பிட்டு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பாதானிக்காய் வந்துட்டு கிடந்தது. அதை உடச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டேங்க. உட்காந்து வந்துட்டு உடச்சி கொடுத்தாரு. இது பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்குற பாதாம் பருப்பு கிடையாது. இது வந்துட்டு நம்ம ஊர் சைடில் இருக்கிற பாதாம் பருப்புன்னு சொல்லலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க.